வட மாநிலங்களில் இருந்து தமிழ்நாட்டிற்கு பெறுநர் முகவரி இல்லாமல் வரும் இறைச்சியால் யாருக்கு அனுப்பப்படுகிறது என தெரியாத நிலை உருவாகியிருப்பதாக சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எமது செய்தியாளர் மணிகண்டன் நடத்திய நேர்காணலை தற்பொழுது பார்க்கலாம்.
உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ் தற்போது நம்முடைய இருக்கிறார். சார், எந்த இடத்துல இருந்து இந்த மீட் வந்திருக்கு, யாருக்கு வந்திருக்கு, அந்த டூ அட்ரஸ் ஏதாவது வந்திருக்கா?
இல்லை, இது வந்து டெல்லியிலேருந்து வந்திருக்கு. டெல்லியிலேருந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு எக்ஸ்பிரஸில் வந்து இது பண்ணியிருக்காங்க. புக்கிங் பண்ணி வந்திருக்குது. கெட்டு போய் இறைச்சி வந்திருக்கு. அதை நம்ம இப்போ வந்து கைப்பற்றி இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூற்றம்பது கிலோ வந்து வந்திருக்குது. பார்த்துக்கோங்க.
தொடர்ந்து கடந்த முறை கைப்பற்றப்படும் போது கூட இந்த டூ அட்ரஸ் இல்லாம வந்த பிரச்சனை இருந்தது. இதை எப்படி நம்ம எடுக்க போறோம், எப்படி கம்ப்ளைண்ட்ஸ் ஏதாவது பண்ண போறோமா? அதை பத்தி.
இது வந்து நம்ம வந்து கம இவ போலீஸ்க்கு ஆர்பிஎஃப் தான் நம்ம சொல்ல போகிறோம். ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ்க்கு புக்கிங் பண்ணுறப்பயே இந்த மாதிரி ப ப்ராப்பரான அட்ரஸ் வித் யார் அனுப்புகிறாங்க வைக்கிறாங்க, அது வெ என்னைக்கு வெட்டப்பட்ட ஆடு, அந்த சர்டிஃபிகேட்ஸ், டாக்டர்ஸ் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நமக்கு வேணும். எதுவுமே இல்லாமல் அனுப்புகிறாங்க. நார்த் இந்தியாவில் யார் அனுப்புகிறாங்கன்னு தெரிஞ்சால் கூட அவங்கள நம்ம உடனடியாக நம்ம அவங்கள கண்காணித்து அவங்கள இது பண்ணலாம். பட் இது எதுவும் நம்ம பண்ண முடியாத மாதிரி இருக்கிறோம். நம்ம அங்கேருந்து எஃப்எஸ்எஸ்ஐக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நம்ம அது மாதிரி
கடந்த சில நாட்களுக்கு முன்பு சைதாப்பேட்டையில நம்ம கறி சீஸ் பண்ணியிருந்தோம். அது எந்த ஹோட்டல்ஸ்க்கு போகுது அந்த மாதிரி ஏதாவது ட்ரேஸ் பண்ணோமா, இல்ல இனிமேல் வெண்டார்ஸுக்கு ஏதாவது அவேர்னஸ் அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
நிறைய சின்ன சின்ன ஹோட்டல்ஸுங்க திடீர் திடீர்னு வர்றாங்க பார்த்தீங்களா, அன்னோன் பர்சனாக இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரே ஒரு நாளையில் அவங்களுக்கு தான் வந்து இது பண்ணிடுறாங்க. பெரிய ஹோட்டல்ஸ்லாம் எல்லாம் வாங்குறதெல்லாம் நிறுத்திட்டாங்க. நம்ம சென்னை பொறுத்தவரையில இப்போ யாருமே வெளியே யாருமே வாங்குறதில்ல. இப்போ எல்லாமே வந்து ஜிசிசியில் வெட்டக்கூடிய ஆடுகள் தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இப்போ நமக்கு அந்த அந்த பயம் போயிடுச்சு. சின்ன சின்ன வெண்டார்ஸ் மட்டும் தான் வச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால பண்ணிக்கலாங்க.
தொடர்ந்து சென்னை பொறுத்தவரையில இருக்கக்கூடிய இந்த வந்து கைப்பற்றக்கூடிய கறி என்பது எந்த அட்ரஸுக்கு, எந்த விலாசத்திற்கு வருகிறது என்றே தெரியாத அளவுக்கு தான் ரயில்வேல அந்த கறிகள் கொண்டு வரப்படுவதாகவும், இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ரயில்வே துறையிடம் தெரிவித்து அதன் மூலமாக காவல்துறைக்கு புகார் அளிக்க உள்ளதாகவும் சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை சதீஷ் அதிகாரி தெரிவிப்பதை கேட்டிருந்தோம். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜோசப்புடன் செய்தியாளர் சே மணிகண்டன்.